விஜய் வெண்ணிலா கொடுக்குற பேட்டியை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாரு. ஸோ என்ன இப்படிலாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாரு. கோவப்பட்டு கத்துறாரு. அதுக்கப்புறமா வெண்ணிலா பேட்டி கொடுக்குற இடத்துக்கே விஜய் வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறமா அப்பயுமே பேசிகிட்டே தான் இருக்காங்க வெண்ணிலா. இந்த மாதிரி நீங்களாம் தான் எனக்கு நியாயம் வாங்கி தரணும், என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விஜய் வந்தோடனே எல்லாரும் விஜய் கிட்ட கேட்குறாங்க, என்ன இங்கே பாருங்கள் எப்படி உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, நீங்கள் இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னா, தயவுசெய்து இங்கே எல்லாரும் கிளம்பி இங்கேருந்து போறீங்களா அப்படின்னு கத்துறாரு. என்னங்க நியாயம் கேட்ட பொண்ணுக்கு வந்து என்னாச்சுன்னு கேட்க வந்தால் என்னைய போக சொல்லி கத்துறீங்க, என்ன நடந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு உடனே, ஒன்றும் நடக்கல, எனக்கு ஒரு தடவை தான் கல்யாணம் ஆயிடுச்சு, வேறு மாதிரி இந்த வெண்ணிலா சொல்கிற மாதிரி எனக்கும் அவளுக்கும் கல்யாணம்லாம் நடக்கவே இல்லை, எனக்கு ஒரே ஒரு ஒய்ஃப் தான் இருக்கா, அவள் பேர் காவேரி அப்படின்னு கத்துறாரு விஜய். அவள் தான் என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன விஜய் இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்க, கண்டிப்பாக நான் இந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கல அப்படின்னோடனே, ஒன்று போய் நான் இது பண்ணேன் பாத்தியா, சரி பண்ணேன் பாத்தியா, சரி பண்ணி வீட்டில் தங்க வச்சதுக்கு நீ நல்ல நன்றி கடன் பண்ணிட்ட பண்ணிட்ட அப்படின்னோடனே, இல்லை விஜய் என்ன உங்களுக்காக எந்த லெவலுக்கு வேணால் நான் போவேன், நான் என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து வெண்ணிலா கத்துறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலாவோட மாமாவை பார்த்து விஜய் வந்து பேசுகிறாரு. உங்களை வந்து நான் எவ்வளோ நம்பினேன், எந்த அளவுக்கு நான் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் எடுத்து எடுத்து சொன்னேன், ஆனால் நீங்கள் வந்து கடைசியில் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு என்ன சொல்கிறீங்க? வெண்ணிலோட அப்பா அம்மா எவ்வளோ விஷயத்த சொன்னீங்களே, வெண்ணிலோட அப்பா அம்மா இறந்ததுக்கு நீங்கள் தான் காரணம், நீங்கள் கூட உங்கள் குடும்பம் தான் காரணம் அப்படிங்கிற விஷயத்த உண்மையை சொன்னீங்களா? சொல்லல, மறைச்சிங்கல்ல. இப்போ வெண்ணிலாக்கு நீங்கள் தான் ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும், எப்படி இருந்தாலும் உங்கள் பொண்டாட்டி உங்கள் கூட இல்லை தானே, இப்போ எப்படியும் அம்மா வீட்டில் தானே போயிருக்கா, அப்படிங்கிறப்ப வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குது? வெண்ணிலாவை நீங்களும் காதலிச்சிருக்கீங்க தம்பி, அப்போ வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவர் சொல்ல, இப்போ வந்து விஜய் வந்து சொல்கிறாரு, என்ன வெண்ணிலா வந்து நான் காதலிச்சேன், ஆனால் கல்யாணம் பண்ணிக்கல, ஆனால் இப்போ என் உயிராக இருக்கிறது வந்து என் பொண்டாட்டி ஒய்ஃப் மட்டும்தான், அவளுக்கு என்னால் துரோகம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதனால நான் வெண்ணிலா வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ நாளாக வந்து நான் அவ கூட வாழணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன், அவளும் என் கூட வாழணும் தான் வந்து நினச்சிட்டு இருக்கா, அப்படிங்கிறப்ப என்னால் காவேரிலாம் விட்டு கொடுக்க முடியாது, நான் வெண்ணிலாவை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு கத்துறாரு. ஸோ இன்னொரு பக்கம் வந்து காவேரி ஃபேமிலி, நதி ஃபேமிலியில் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. என்னடி இந்த பையன் இப்படி பேசுகிறான், இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா காவேரி, நீ தான் அப்படின்னு. நானா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க நம்ம காவேரி சாந்தி பேசும்போது. உடனே சாந்தி சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, ஒன்று தெரிஞ்சுக்கோ, அவள் என்ன சொல்கிறா, நான் இது நீ வந்து என் ரெண்டாம் தரம் அப்படிங்கிற மாதிரி அவள் பேசிகிட்டு இருக்கா, இதே நீ அந்த வீட்டில் இருந்திருந்த அப்படின்னா அவள் பேசுவாளா அப்படின்னா உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு ஒன்றும் தெரியாது, நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சாரதா சொல்ல, என்ன பேசாமல் இருங்க, எல்லாரும் முன்னாடியும் காவேரி தான் என் பொண்டாட்டி, அவளை மட்டும் தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான்ல, இதுக்கு மேலே என்ன வேணும், என்ன பிரச்சனை இருந்தாலும் மறந்துட்டு போய் புருஷனோட வாழ்கிற வழியை பாரு, நீ அந்த வீட்டில் இருந்திருந்த அப்படின்னா பிரச்சனை இந்த அளவுக்கு பெருசாகவே வந்திருக்காது, இந்த அளவுக்கு விஜய் சொன்னதுக்கு அப்புறமா உனக்கு உனக்கு என்ன வந்து பிரச்சனை இருக்குது காவேரி, நீ விட்டு விட்டு கொடுக்கக்கூடாது, உன்னோட வாழ்க்கை உனக்கு முக்கியம் அப்படின்னா கண்டிப்பாக நீ வந்து அங்கே போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து சாந்தி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியுமே யோசிச்சு பார்க்குறாங்க, அத்தை சொல்கிறது கரெக்டு தான், நம்ம இங்கே இருக்கிறதுனால தான் அவளுக்குலாம் இடம் கொடுத்து போச்சு, நம்ம இந்த நேரத்தில் விஜய்க்கு கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கணும், விஜய் கிட்ட நம்ம போகணும் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து காவேரி நினைக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.